தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன சுவடியியல் துறையுடன் இணைந்து திருக்கோவில்களில் ஓலைச்சுவடிகள் மற்றும் செப்பேடுகளை சேகரித்து பராமரித்து பாதுகாக்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் இரண்டு சுவடி ஆய்வாளர்கள் உட்பட பனிரண்டு சுவடி பராமரிப்பு பணியாளர்கள் பராமரிப்பு மற்றும் நூலாக்க பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருக்கோவில்களில் கள ஆய்வு செய்யப்பட்டதில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து சுருணை ஏடுகள், முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு இலக்கிய சுவடிக்கட்டுகள், ஆறு தாழ் சுவடிகள், இரண்டு வெள்ளி ஏடுகள் மற்றும் ஒரு தங்க ஏடு உட்பட சேகரிக்கப்பட்டு பாதுகாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் பல திருக்கோவில்களில் இருந்து முப்பத்தி நான்கு செப்பு பட்டயங்களும் ஒன்பது செப்பேடுகளும் கூட கண்டறியப்பட்டுள்ளன. இதில் கிடைக்கப்பெற்ற தரவுகளின் அடிப்படையில் மாந்துறை கஷேத்திர மான்மியம், திருவானைக்கா உலா, திருவானைக்காவல் திருக்கோயில் சுருணை ஓலைகள், ஆவணங்கள் மற்றும் நில விவர குறிப்புகள் என நான்கு நூல்கள் நூலாக்கம் செய்யப்பட்டுள்ளன. பராமரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகளை மின்படியாக்கம் செய்து நூலாக்கம் செய்வதற்காக இதற்கென தனியே ஒரு ஆய்வு மையம் அமைக்கப்படவும் உள்ளது.